தடையை மீறி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மீண்டும் விவசாய பணியில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடு வழங்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஆதார் அட்டை முகவரி மாற்றம் செய்யவும் வங்கிகள் மூலம் கடன் பெற்று தரவும் முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு எதுவும் கிடைக்கவில்லை என கூறி கேரட், பீன்ஸ் மற்றும் சேப்புக்கிழங்கு உள்ளிட்டவைகளை பயிர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக காக்காட்சி, நாலுமுக்கு, மாஞ்சோலை மற்றும் ஊத்து ஆகிய பகுதியில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டனர்.